தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்க வாலே.
இந்த தரையில தான் மீன் நிற்கும்.
என்ன போய் அம்புறாரு?
முதல்ல வந்து அப்படியே மீனை வச்சுட்டு ஆப்பாவில் ஒன்று கட்ட சொல்லுங்க.
அப்படி இருங்க, அது ஒன்றும் பத்தல.
ஆ ஆ ஐஸ் வைக்கிறா ஆப்பாவில் கட்ட சொல்லணும்ல.
கண்ணு ஐசி கத்தால போட்டு மச்சான்.
கொடு ஒன்று பிரச்சனை இல்லைப்பா, கொடுவா பிரச்சனை இல்லை, கொடு சுத்தம்.
வாழை சத்தி பத்துங்க.
மாயா மோட்டர்
அதை போயிட்டு மோட்டை மோட்டை மோட்டை
மோட்டர் எடுத்துக்கோங்க.
அதான் கட்லாவே அறக்குது பாரு.
ஓட்டையில போயிரு.
வேற கச்சா எடுத்துட்டு வா சொல்லுங்க. வேற கச்சா எடுத்துட்டு வா.
ஓகேண்ணா,
நல்லா அடி உங்களுக்கு.
இதுல விழுந்து கீர்த்தி. சரி எடுங்க, ஏன் அப்புறம் வேடிக்கை பாக்குறீங்க?
கச்சா
போய் எடுத்துட்டு வா.
ஒன்னு எடுத்துருவாங்க மாப்பிள.
அது என்ன பண்ணி எனக்கு கட்டியிருக்கா இல்லையா?
கட்டி இருக்கு, கட்டி இருக்கு, அதை மாத்துங்க.
பாருங்க மாப்பிள, நீங்க கொஞ்சம் விட்டுருங்க, அப்படியே வேலையை போடுங்க. அந்த அது என்ன பண்ணுது அதை விட்டுருங்க.
இங்கே வாங்க மச்சான், இங்கே வாங்க.
இது எப்படி?
அதை மாத்துங்க.
ஏய்
அதை
ஐயா என்ன போட்ட பாயிரும்.
பண்ணுமா? அதை முன்னாடியே
அது அங்க வச்சு போட்டுருக்காங்க.
ஆப்பாவில் கட்டணுமா?
எப்படி சாவும்?
இது கட்டணும்ல. ரெண்டு கொடுக்குறதானே திருப்பி ஒன்னா கொட்டு கிடக்கு.
ம் அப்போ ஒன்றா கொட்டுங்க மாப்பிள.
அப்படின்னா ஒன்னா அள்ளி போடுங்க.
இந்த ஒரு படம் வச்சுட்டு எடுத்துட்டு போங்க.
எடுங்க எடுங்க, ஒன்னா போடுங்க.
சொல்றது
சரி, அஞ்சனாக்காக ஒரு போறோம் பாரு கடல்ல.
மேலே தான் கிடக்கும். இதெல்லாம் உள்ளதான் மேலே தான் கிடக்கும்.
பிளாக்லாம் வாங்கி வச்சிருக்கேன் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல
அப்பாரு கொண்டு கொடுத்து விடுங்க ஃபர்ஸ்ட்.
தம்பி இதில் தூக்கி
விக்னாச்சு இல்லைன்னா எங்க?
இல்ல, இன்னைக்கு வாஞ்சிரு உண்டான். போயிருந்த காலையில் வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு வாஞ்சிரு இருப்பான்.
சுதந்திரத்தை இல்ல
இன்னைக்கு உண்டு. ஆயிரம் ரூபாய் பந்தயம்.
ஆமா, அங்க உண்டு.
ஆ, இன்னைக்கு வாஞ்சிரு உண்டு.
வாஞ்சிரு உண்டு. அங்க இல்ல.
ஒரு லட்ச ரூபா பந்தயம்.
அது அது விழுந்துரும்.
நான் போலீஸுக்கு போன் தான் சொல்றேன்.
அவ்வளோ நஞ்ச
எல்லாட்டையும் கேப்பீங்க நீங்க.
கிலோ உங்களுக்கு என்ன கிலோ?
அவரு மாப்பிள்ளை தான் தடுமாறுறாரு. அதனாலதான் தாண்டுது.
முதல்ல அலம்பு எடுத்தாதான் முதல்ல மீன் எடுக்கலாம்.
எனக்கு அடிச்சு எனக்கு நான் எனக்கு மட்டும் எப்படி இருக்கும்?
கேட்க சரி
இந்த இந்த இதுக்குள்ள விட்டுக்க.
இல்ல மாட்டிக்கிட்டு
இது இப்போ நீங்கள் விட்டுட்டீங்கல்ல மீனை ஏறிட்டு, மீன் பாஞ்சு ஏறினதுல அது சில பேர் மீன் ஏறிடும். சரியான அடி கீர்த்தி. இதில் வந்து மோட்டில் போடேன் என்ன மோட்டில் விட்டுட்டு
ஆமா, இங்க கிடக்குறது ஒண்ணுதான், அப்புறம் உள்ள கிடக்குறது ஒண்ணுதானே.
நான் தான் இருக்கிறேன்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க
ஒரு
மச்சி இந்தாங்க.
ஒரு விட்டு விட்டு பாப்போம்
இது உள்ள மாட்டி நல்லா ஏறி
இதை வச்சு பிடிங்க, அவங்க எடுக்கட்டும்.
சூடு நல்லா ஏறி போகிறோம். கயிறு தான் வேணும். கயிறுலாம் எடுக்க முடியாது.
இது இல்லையாண்ணே? இது கிடக்காடா வவாலு
பவால சேல்
ஆ
எல்லாத்துலயும் நம்ம வந்து வவால் விட்டோம்.
பவால் இல்ல பெருக்காம
அதுல விட்டால பெத்து கிடந்தா அரை அரை கிலோல
ம் கையை விட்டு அங்க பார்க்க இழுத்தோம்னா நம்ம வந்துடும்ல.
இருக்குடா இருக்குடா எல்லா கஞ்சி கத்துக்கடா.
அதான் அதான் அதான்
நானும் வந்துட்டு இது மாதிரி
இதை போடுங்க.
கொட்டு விடுறாங்க. இது இது கச்சாதிக்கு அது
நல்லா நல்லா
கட்டி கட்டி போட்டுருங்க.
ஒட்ட ஒட்ட முறியுது.
அதை போட்டு அந்த கட்டை கொடுத்துரு.
மீன் எடுக்கிறத எடுக்கிறீங்களா?
கொஞ்சம் தண்ணி தண்ணி வாங்க, கொஞ்சம் கட்டி
கட்லா தான்ப்பா இருக்குது.
இந்தா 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 மணி
மீனை ஏமாந்து ஏமாந்து வேற சேலை விட்டுருக்காப்புல, தெரியுதா இல்லையா?
நம்ம கடையில் வாங்கினா கொஞ்சம்
எல்லாம் ஒன்றா தான் இருக்கு.
அடுத்து மீன் குழம்பு செலவே இல்லை.
கொடுங்க.
கொஞ்சம் எடுத்து போடா.
என்ன நீங்க போக முடியல.
கூட்டுறா
ஒரு இங்கே இருக்காங்க அப்படியே அங்காங்க.
நீங்க அங்க வர கணக்கா இழுத்துருவாங்க. ஹலோ பிரகாஷ், நீங்க அந்த கடைக்கு போங்க,
அவங்க கரையில கரை கரையில போ.
இந்த ஆள் வருது, ஆள் வருது.
இழுத்துருவாங்க வர்றபடியும்.
இழுத்துவாங்க ஓட்ட இழுத்துவாங்க வரேன்.
தள்ளி நின்னுப்பா, தள்ளி நின்னு, தள்ளி நின்னுப்பா.
போதும் போதும், கரெக்டாக தான் இருக்கு. இருக்கிறோம்.
அவனை இன்னும் கொஞ்சம் அந்த போக சொல்லுங்க. சோடன்
நீங்கள் கொஞ்சம் அந்தர போங்க. இழுக்கலாம், நாலு பேர் இழுத்துடலாம். வர்றதால வரட்டும், வரட்டும். பாஞ்சா எடுத்துட்டு இருக்கான்.
கலைக்காம
அதுக்குள்ள நிக்குது. கலைக்க கலைஞா இருக்குது.
கலைக்க கலக்காதீங்க, கலக்காதீங்க, கலக்காதீங்க.
கலைக்காதீங்க, கடைச்ச கடைச்சிக்கோங்க.
அதை கடிக்க கடிச்சா கோழி வளர்த்து
கலைக்கிட்டோம்.
அதுக்குள்ள இந்த ராஜா
சின்னது நிக்கிட்டோம். ஒரு மாசம் இருந்து நல்ல சின்னது எல்லாம் மட்டும்
இற இருக்கும் போது பெத்தப்படும். ரத்தம் தான் வரும்.
இருக்கா இருக்கா மச்சான், இருக்கா மச்சான்.
என்ன வந்து
வலை இருக்கா
நான் நான் போர்டு போடணும். இது போன வருஷம் இப்படி போய் இங்கே இழுத்தங்க, வெறும் கட்டலா.
மாட்டிக்க.
பிடிச்சா பிடிச்சுதான் விட்டுருங்க, விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
ஆ ஆ ஏ உள்ளே ஏற்று,
உள்ள ஏறிட்டா பிடிச்சி போடுவேன்.
உள்ளே ஏற்று, இதை விட்டு பிரயோஜனம் இல்லை.
அப்புறம்
எடுத்து விடுங்க. அது கீழே நின்னா நிக்க போற கஷ்டம் தான்.
இல்லை இல்லை புட்டு.
கொத்துட்டு போவோம், சேலா இருக்கும்.
ஏன்னா நம்ம மீன் எடுக்கல, அது
ஆ பவானி தான் பத்து ரூபா கட்டலா பத்து ரூபா.
முறி
நீங்க சும்மா காஞ்சி
போங்க, அங்கிட்டு வாங்க.
ஆளுக்கு காஞ்சி
இங்கே அந்த ஆள் நிற்குது நாலு பேர்.
பிரச்சனை இல்லை. சும்மா நெட்டு வந்தாலும்
அப்படின்னு
உங்க நீங்கள் அங்கேயே நின்னுங்க.
அதான் கேளுங்க. அந்த
அதான் பவானி.
நீங்க தள்ளி போங்க மச்சான்.
தள்ளி தள்ளி வந்துருங்க.
இங்க பாக்க.
சரி சரி, அப்படி அப்படி
ஆ
செவுல்ல விட்டு பிடிங்க. மீன் வந்து செவுல்ல தான் நிற்கும்.
அதை அப்படியே தூக்கி விடு.
ஆ அப்படி விட்டா அது பாட்டு செவனேன்னு
அது ஒன்று ரத்தம் வரும். தூக்கி பண்ண அப்படியே
ரத்தம் வரும்.
செவுல்ல பிடிக்க செத்து போடும்.
கிழிச்சுக்கும் பாக்கி
செவுல்ல விட்டா பிரிக்காத அப்படியே கிடக்கும்.
ஐஸ் விற்கிற மீன் தானே இல்ல, வாங்க.
பாக்கி மீன் கிழிக்காது. சேலை இருக்கு பாருங்க, அப்படி படார் படார்னு பிடிக்கும்.
அப்படிதான்
ஐஸ் ஐஸ் வைக்கணும்.
அப்படியே அப்படியே வா கிட்ட கொண்டா வச்சு கச்சா அப்படி குனிஞ்சு
அது அது இப்படி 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 மச்சான், இப்படி மச்சான்.
அது பிதுக்குங்க பிதுங்க. எங்க
அப்படியே வச்சு இழுங்க வந்துடும்.
அது எப்படி வேணாலும் எடுங்க, எடுங்க. அதான் அதான் இல்லை, நான் அதான்
அது இருக்கு.
அதான் கட்டலாம்.
இது ஐஸ் விற்கிற மீன் தானே?
ஐஸ் வைக்கிறதுனா பயம் இல்லாம இருக்கலாம்.
ஒரு பாரு இருக்குமா?
கச்சா விட்டு ஆப்ப கட்டி விடுவோம்னு சொன்னோன்னு தானே இதாகணும்.
எப்படி இருக்கு முதல்ல பாருங்க.
சேனை கொண்டு கொண்டு விட்டுரு, இல்லை சேலை சேனை சேலை
வச்சிருமா வச்சிருமா ஒன்று ரெண்டு இருந்துன்னா போயிடு.
அதில் வேணா விடலாம்.
ஏங்க இந்த மாதிரி நீங்களே
ஜெல்லியில போட்டா போங்க போங்க போங்க.
போல போல வலைக்குள்ள தான் கிடக்கு.
நாலு கிலோ இங்கே
ஒரு பாடு ஒரு பாடு
வெட்ட வேண்டியதான்.
ஆமா.
கட்லா எடுத்து விட வேண்டியதானே? இது வேண்டாம். அது
ஏ அப்படியே எடுத்து போய் கட்டையில ஒரு கலக்கல் எடுத்து போவான்.
இழுத்துட்டாங்க கூட வரல பாய். சும்மா இல்லை.
அதான் இருக்கா விஜய்.
கீழே கிட்ட தான் எடுத்துட்டு போகணும்.
குடம்பு ஏரியா
அவளுக்கு மீன் நேட்டா விட்டு வெட்டி போட்டு போயிடுவாரு.
அதான் கொடுங்க.
தூக்கி காமிங்க, மேலே எடுத்து காமிங்க. Okay okay okay.
அதான் சேலு. அதான் பாருங்க.
இந்தா போய் பாருங்க சேலு வளரல.
சரிக்கா இல்லை.
இதே செல் தானே உங்கள்கிட்ட மோகன் விட்டது? மோகன் விட்டதே செல் தானே?
நல்லா ஒட்டை வாங்க.
சரி அப்பா போறங்க போறங்க, இருக்காதீங்க, இருக்குங்க, டைட்டா வேணா.
தூக்க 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 மீன் நிக்கி. அத பாய்
இதை இதை பிடிக்குங்க. போன வருஷம் குட்டியா இருந்த தூக்கி போட்டு போனதானே தானே.
ம்.
மாட்டாத போயிருக்க சேடுகளு எல்லாம் கொடுவாயா கிடக்கு.
அதிக